Welcome to Manju kitchen. Manju கிச்சனில் இப்போ நம்ம ஒரு pudina dhosai பார்க்க போகிறோம், ஒரு podi dhosai பார்க்க போகிறோம். ரெண்டு விதமான தோசை பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருள் பாருங்க. கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புளி, மூணு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இது ஒரு ரெண்டு தோசைக்கு வரும். உப்பு தேவையான அளவு உப்பு. ஒரு ரெண்டு தோசைக்கான சட்னி இது. இப்போ பாருங்க, முதல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு இந்த பச்சை மிளகாய், பூண்டு, மூணு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம புதினாவை போட போகிறோம். புதினா பாருங்க, புதினா போடும்போது ரொம்ப கலர் மாறாமல் நம்ம இப்போ புதினாவை எடுக்கணும். எண்ணெயில் வதங்கணும், ஆனால் புதினா கலர் மாறக்கூடாது. பச்சை கலராக நம்ம மெயின்டைன் பண்ணணும். கொஞ்சமாக கொத்தமல்லி. இதை பாருங்க, இதே மாதிரி நல்லா வதக்கிங்க. கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, இந்த கலர் வந்தால் போதும். பூண்டு மட்டும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிட்டோம். புதினா மட்டும் ரொம்ப வதங்கக்கூடாது, இந்த அளவுக்கு வதங்கிடும். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம நல்லா ஆறிட்டோடனே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப வேணாம், கொஞ்சம் நர நரப்பாக அரைங்க. தண்ணி ரொம்ப போடாதீங்க, கெட்டியாக அரைக்கணும். தோசை செய்ய போகிறோம். தோசை பார்த்துட்டு அதில் புதினாவை நம்ம தடவ போகிறோம். ஸ்டவ் வந்து இப்போ ஸ்டிம்மில் வச்சுக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு மொறுமொறுப்பு வரும். தோசை மாவு ஒரே சமமாக இருந்துச்சுன்னா மொறுமொறுப்பு வரும். இப்போ ஸ்டிம்மில் வச்சுக்கின்னு இப்போ தோசை மேலே இந்த புதினா சட்னியை தடவ போகிறோம். எப்படி கலர் பாருங்க, பச்சை கலராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர் வந்து நம்ம கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். அப்போதான் தோசை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கிரீன் கலர் மாறாமல் இருக்கணும். புதினாவை ரொம்ப வதங்கிட்டீங்கன்னா கிரீன் கலரே இருக்காது, பிளாக் ஆகிடும். நல்லா புதினாவை நல்லா தோசை ஃபுல்லாக தடவிட்டு இப்போ ஸ்டவ்வை நீங்கள் ஃபயர் அதிகமாக வச்சு இப்போ நம்ம எண்ணெய் போட்டு நல்லா செவக்க எடுக்க போகிறோம்.
இப்போ தோசை நல்லா செவக்கட்டும். இது பாருங்க, நல்லா செவந்துச்சு. இப்போ கொஞ்சம் லேசா அப்படி திருப்பி போடுங்க. அந்த சட்னியோட வாசனை வராமல் இருக்கு, திருப்பி போடுங்க. இதை பாருங்க, pudina dhosai எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா மொறுமொறுன்னு ஹோட்டல் தோசை மாதிரி pudina dhosai ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவையான சைட் டிஷ் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு தோசை, இப்போ நம்ம podi dhosai செய்ய போகிறோம். இப்போ பொடியை வந்து நீங்கள் ஸ்பூனில் போடாதீங்க, இந்த மாதிரி கையில் எடுத்து இப்படி தூவுனா மாதிரி செஞ்சாதான் எல்லா பக்கமும் உங்களுக்கு பொடி வரும். நீங்கள் ஸ்பூனில் போட்டிங்கன்னா ஒரே பக்கம் நின்றுடும். கையிலேயே நம்ம தூவுனா மாதிரி போட்டாதான் எல்லா இடத்துலையும் நல்லா பொடி வந்து எல்லா இடத்துலையும் வரும். இப்போ இந்த பொடி கொட்டாமல் இருக்கணுன்றதுக்காக எண்ணெய் போட்டுட்ட உடனே நம்ம தோசை அந்த கரண்டிலே நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறோம். இப்போ இந்த மாதிரி பண்ணி விடுங்க. அப்போ உங்களுக்கு மொறுமொறுப்பு வரும் தோசை. இப்போ அந்த பொடியை நல்லா அழுத்திக்கும், கீழே கொட்டாமல் இருக்கும். இந்த பாருங்க, எவ்வளோ அழகாக podi dhosai ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த podi தோசையை இப்படியே எடுத்துங்க. மொறு மொறுன்னு podi dhosai ரெடி ஆயிடுச்சு. ஒரு pudina dhosai, ஒரு podi dhosai. Thank you.